அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் மகர ராசி பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். ஆய்வு ஆய்வு செய்வதற்கு முன் இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்கள் இந்த வந்து எதுவும் செய்யாமல் இருப்பது வந்து நல்லது. இருபத்தி ஏழாம் தேதி ஏழு முப்பத்தாறு ஏஎம்ல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வந்து காலை பத்து முப்பது வரை எந்த இதுவும் செய்யாமல் இருப்பது. ஏன்னா சந்திராஷ்டமம் என்பதால் வெளியூர் வெளிநாட்டு வந்து இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து ஏழு எதையும் வந்து செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த நாட்களில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து வெளிநாட்டு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், இரவில் வண்டி வாகனம் இருப்பது, புதிய செக்கில் வந்து கையெழுத்து போடுறேன், இல்லை யாருக்கும் ஜாயிண்ட் ஜாமீன் போடுறேன், புதிதாக வந்து தொழில் தொடங்க போகிறேன், சுபகாரியங்கள் அனைத்தையும் த வந்து நீங்கள் வந்து தடை செய்வதனால இந்த காரியங்கள் செய்யும் போது கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து ஏற்படும். நீங்களே வந்து ஒரு மனக்குழப்பம், ஒரு பதட்டத்துல வந்து இருப்பீங்க. ஏன்னா வந்து ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்க வரை சந்திராஷ்டமம் தான். ஒரு நாள் வந்து சந்திராஷ்டமங்கிறது வந்து அது வந்து தவறான கருத்து. எட்டாம் இடத்தில் இருக்கும் வரை ஒரு சந்திராஷ்டமம் என்றே வந்து கூற வேண்டும். எனவே இந்த நாள்களில் எதுவும் வந்து செய்யாமல் இருக்கும். மகர ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் சனி இருப்பது தனம், பொருளாதாரம், சின்ன சின்ன குடும்பத்தில் பிரச்சனை இருக்குங்க, பெரிய அளவு வந்து பாதிப்பு கிடையாது. மூணு மூணாம் இடத்தில் மூணு பத்து கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் பத்தாம் இடத்தை பார்ப்பது ஜீவனம், பொருளாதாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அவர் மூணு பத்து கூடிய நாளிலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பறிக்கின்ற விதிப்படி மிக மிக சிறப்பான நல்ல பலன்களை வந்து கொடுப்பார். உங்கள் ராசியை வந்து குரு பார்க்கிறார். மூணு பன்னெண்டு கூடிய நாலு ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது வந்து சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறுக்கு ஒன்பது கூடிய ஆறாம் இடத்துல காரகனும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு வந்து ஐந்து பத்து கூடிய ராஜ யோகாதிபதியுடன் வந்து சேர்ந்து இருப்பதால் மிக அவரும் வந்து ஆறாம் இடத்தில் வந்து இருப்பதால் நல்ல வேலையானது வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் தகப்பனாருக்கும் ஆஹ் தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. ஏன்னா காரகனும் அவர் தான், பாக்கியாதிபதி அவர் தான். அவர் போய் போய் ஐந்து பத்து கூடியனோடு சம்மந்தப்பட்டிருப்பதால் வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து தகப்பனாருக்கு இருக்கத்தான் வந்து செய்யும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது பெரிய அளவு பாதிக்க மாட்டார். புகழ் வெற்றி கீர்த்தியை கொடுக்கக்கூடிய ராகு புகழ் வெற்றியை பூர்த்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியது கன்னிக்கு குருவின் பார்வையில் வேற இருக்கிறார். குரு வந்து வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பது பதினொன்று ஒன்றாம் இடத்தை வந்து பார்ப்பது மிக மிக வந்து சிறப்பு என்றே சொல்லலாம். பாக்கியா அதிர்ஷ்டம் இதெல்லாம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆனால் காரகன் பண்ணும் பாக்கியாதிபதி வந்து வலு பாவ பாவகத்தை குரு பார்க்க, ஆனால் பாவகாதிபதி காரகனும் வந்து சுக்கிரனோடு சென்றிருப்பது தான் சற்று வந்து வீக்னஸ். எனவே உங்களுக்கு சிறப்பான பல அமைப்பில் வந்து இருக்கிறது. கடக ரிஷப சுக்கிரனாக செல்கிற உங்களுடைய ராஜயோக ஐந்து பத்து கூடிய சுக்கிரன் வந்து ஆனி மாதம் பதினேழாம் தேதி, ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கடக சுக்கிரனாக வந்தால் எனக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமானது இருக்கு. பேன்சி ஸ்டோர், ஜவுளி ஜவுளி கடை நடத்துகிறவங்க, கவரிங்கு இது மாதிரியான பெரிய ஹோட்டல் நிறுவனம் நடத்துறவருக்கு ஐந்து பத்து கூட வந்து ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை வந்து பார்ப்பது. இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வந்து உங்கள் தொழில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். அதுவரை வந்து முன்னேற்றம் வந்து வருமானம் வரும், ஆனால் பெரிய அளவு வருமானம் இருக்காது. ஒரு மத்திய ஏன்னா வந்து உங்களுடைய ஐந்து பத்து கூடிய அந்த சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தில் போய் மற மறைந்துள்ளார். ஆறாம் இடத்தில் அட்டமாதிபதியான சூரியனுடன் அதே மாதிரி வந்து ஆறு ஒன்பது கூட இணைந்துள்ளதால் வந்து வண்டி வாகனத்தில் வந்து சற்று செல்வது இதெல்லாம் வந்து நிதானம் தேவை. உங்க மனைவிக்கும் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா காரகன் போய் சுக்கிரன் வந்து அட்டமாதிபதியுடனும் வந்து ஆறு ஆறு ஒன்பது கூட சேர்ந்து இருப்பதால் வந்து மனைவிக்கும் தகப்பனாருக்கும் சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவுகள் வண்டி வாகனத்துக்கு கீழே விழக்கூடிய அந்த அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து கடக சுக்கிரனாக சொல்லி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சின்ன சின்ன பிரச்சனை வந்து இருக்கிறது. நீங்கள் வண்டி வாகனத்தில் வந்து செல்லும் போது சற்று வந்து கவனமாக இருப்பது வந்து நல்லது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராகு கேது மிகவும் சாதகமாக இருக்கிறது. குரு பகவான் சாதகமாக வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. அட்டமாதிபதி வந்து அட்டமாதிபதியும் அதே சமயத்தில் பாக்கியாதிபதியும் சேர்ந்து இருப்பது, ஆறாம் இடத்தில் இருப்பது சின்ன சின்ன நோய் நொடி பிரச்சனை தகப்பனாருக்கும் மனைவிக்கும், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுக்கு வந்து கொடுக்கும் பெரிய அளவு வந்து கஷ்டங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நீங்க பட்ட கஷ்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை வாய் விட்டு அழுதிருப்ப அந்த கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இப்போ ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன வந்து பெரிய அளவு வந்து அவர் தனாதிபதி, அவரே வந்து ராசிநாதன், யோகத்தை தான் கொடுப்பார். தனஸ்தானத்தை எல்லாத்துக்குமே விதிவிலக்கு இருக்குது. ராசிக்கு அதிபதி அவரே தனஸ்தானத்துக்கு அதிபதி. தனஸ்தானம் தான் தனத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்திருக்கிறார். ஆக மொத்தம் முப்பது சதவீதம் கெடுபலனை, எழுபது சதவீதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பில் வந்து கிரகங்கள் வந்து சாதகமாக வந்து இருக்கிறது. ஆக மொத்தம் வந்து செவ்வாயும் சாதகமாக இருக்கிறார், குரு பகவானும் வந்து சாதகமாக இருக்கிறது. சுக்கிர பகவான் ராஜயோகாதிபதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மிகப்பெரிய தொழிலும் மே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். அது ஒண்ணு மட்டும்தான் வீக்னஸ். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தொழில் மிகப்பெரிய அபிவிருத்தி வளர்ச்சியானது வந்து இருக்கும். மேற்படி வந்து நான் அந்த இருபத் சந்திராஷ்டமம் சொன்ன நாட்களில் எதுவும் வந்து செய்யாமல் வந்து இருப்பதுதான் நல்லது. ஏன்னா வந்து அதுல மட்டும் வந்து செஞ்சுறாங்க. இருபத்தேழாம் தேதி காலை ஏழு முப்பத்தி அஞ்சுல இருந்து காலையிலிருந்து அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி ஏழு பிஎம் வரை சற்று வந்து எதிலையும் வந்து நிதானமாக இருப்பது, சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் சற்று வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் வந்து தவிர்ப்பது சற்று வந்து உங்களுக்கு நல்லது. இந்த இந்த இருபத்தஞ்சு டு இருபத்தேழு டு இருபது முப்பது வரை வந்து சற்று நிதானமாக இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு முன்னேற்றத்தையும் பதவியை கொடுக்கும். இருபத்தேழு டு இருபத்தி முப்பது வரை வந்து எந்த காரியங்களையும் சுபகாரியங்களை தொடாதீர்கள். சுபகாரியம் தொட்டாலும் வண்டி வாகனத்தை எடுக்க வேண்டாம். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை முதல்வர். யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சிங்கன்னா இன்னொரு வீடியோ வரும். ஒரே ஒரு இது ஒன்றுக்கு வந்து ரிசல்ட் வெளியே வந்துருச்சு, இன்னொரு தலைவர் ரிசல்ட் வந்து வெளியே வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். ஒன்று இந்தியாவின் பிரதமர், இன்னொன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தல் முதல்வர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கணித்தபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர் தான் இவர் தான் வாய்ப்பு இருக்குலாம் சொல்ல, இவர் தான் வந்து மூன்றாவது முறையாக வந்து பிரதமர் வந்து ஆகி மூன்றாவது முறையாக முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருடைய சாதனையை சமன் செய்வார் என்று கூறி, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடியே வந்து அவர் வந்து பதவி மூன்றாம் முறையாக பெற்றுட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதான் நடக்க போகுது. சட்டசபை தேர்தல் முதல்வர் அவர் தான் கே பி பிரசன்ன சகனை நிமித்தம் வச்சு முடியும், மிஸ்ஸே ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ் தான் வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர்னு போய் யூடியூப்ல போய் தமிழ் டெபிட் சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு சொல்றோம். ஒரே பதில் இரண்டு தலைவர் கணிச்சிருக்கேன். தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு சேனல் அஸ்ட்ரோ ராஜான்னு சொன்னா ஒரு வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ வந்து ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி ஒரு ஷார்ட் வீடியோவை வந்து மூணு மூவாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. ஒரு லென்த் வீடியோ பத்து நிமிஷமா போட்டேன், இரநூத்தம்பது வியூவர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த மூவாயிரம் வியூவர்ஸ் போச்சு. அந்த ஒரு நாள் தான் இரநூத்தம்பது, அதுக்கு மேலே போகவே இல்லை. அதுக்கு என்ன காரணங்கிறதும் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். கடவுள் கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு ப்ரெடிக்ஷனை பண்ணுறவங்கள வந்து கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டார். போய் பாருங்க. அனைவருக்கும் நன்றி.